3. கன்ம விகற்ப விசித்திர உத்தியோகத்துவ கன்மேந்திரிய சுபாவ சக்தி உலகு. 4. பூத பரியந்த சாதி சாமானிய கன்மேந்திரிய வியாத்தி சக்தி உலகு. 5. மாயை பரியந்த உபாதி சாமானிய கன்மேந்திரிய வியாபக சக்தி உலகு. 6. சூக்கும சயோகத்வ கன்மேந்திரிய விசேட சக்தி உலகு. 7. மாயா சடத்துவ கன்மேந்திரிய குணசக்தி உலகு. 8. அந்தரேந்திரிய சூக்கும விஷய கன்மேந்திரிய ஸ்வர்ண சக்தி உலகு. 9. விசேஷ கன்மானுத்வ கன்மேந்திரிய பரத்துவ சக்தி உலகு. 10. சாமானிய கன்மானுத்வ கன்மேந்திரிய அபரத்துவ சக்தி உலகு. 11. கன்ம பகுவனத்துவ சாத்திய கன்மேந்திரிய பாவசக்தி உலகு. 12. அதிட்டான மாத்திர கன்மேந்திரிய நிமித்த சக்தி உலகு. 13. அதிட்டான விசேட மாத்திர கன்மேந்திரிய நிமித்த சக்தி உலகு. இங்ஙனம் 1. சூக்கும சிநேக கன்மானுத்வ சம்பந்த விசித்திர ரூப வியாத்தியாதி சாதக சாத்திய கன்மேந்திரிய உற்பவ சக்தி உலகு. 2. கன்மேந்திரிய அதிகார சக்தி உலகு. 3. கன்மேந்திரிய லய சக்தி உலகு. 4. கன்மேந்திரிய உற்பவ அதிகார லய அதிகரண சக்தி உலகு. 5. கரண சக்தி உலகு. 6. பருவ சக்தி உலகு. 7. கன்ம சக்தி உலகு. 8. உபகார சக்தி உலகு. 9. பிரேரக சக்தி உலகு முதலியவுங் கொள்க. அன்றி 1. ஆகாய பிருத்திவி சாதி சயோக சுரோத்திரோபாதி சம்பந்த வசன கன்ம விஷயானுத்வ சாத்திய வாக்குரூப சக்தி உலகு. 2. வாயு பிருத்திவி சாதி சயோக தொக்கு உபாதி சம்பந்ததான கன்ம விஷயானுத்வ சாத்திய பாணிரூப சக்தி உலகு. 3. தேயோ பிருத்திவி சாதி சயோக நேத்திரோபாதி சம்பந்த கமன கன்ம விஷயானுத்வ சாத்திய பாதரூப சக்தி உலகு. 4. அப்பு பிருத்திவி சாதி சயோக சிகுவோ சம்பந்த விசர்க்கத்வ கன்ம விஷயானுத்வ சாத்திய குய்ய ரூப சக்தி உலகு. 5. பிருத்திவி பிருத்திவி சாதி சயோக கிராணோபாதி சம்பந்த விசர கன்ம விஷயானுத்வ சாத்திய பூதரூப சக்தி உலகு. 6. வாக்குதுவார வசன கன்மானுத்வ வியாபாரத்துவ சாத்திய வாக்கு சொரூப சக்தி உலகு.
7. பாதத்வார கமன கன்மானு வியாபாரத்துவ சாத்திய பாத சொரூப சக்தி உலகு. 8. பாணித்வார தான கன்மானு வியாபாரத்துவ சாத்தி பாணி சொரூப சக்தி உலகு. 9. குய்யத்வார விசர்க்ககன் மானு வியாபாரத்துவ சாத்திய குய்ய சொரூப சக்தி உலகு. 10. கூதத்வார விசர்க்க கண்மானு வியாபாரத்துவ சாத்திய கூத சொரூப சக்தி உலகு. 11. வசன கண்ம விகற்ப விசித்திர உத்தியோகத்துவ வாக்கு சுபாவ சக்தி உலகு. 12. கமன கண்ம விகற்ப விசித்திர உத்தியோகத்துவ பாத சுபாவ சக்தி உலகு. 13. தான கமை விகற்ப விசித்திர உத்தியோகத்துவ பாணி சுபாவ சக்தி உலகு. 14. விசர்க்க கண்ம விகற்ப விசித்திர உத்தியோகத்துவ குய்ய சுபாவ சக்தி உலகு. 15. பூத சுபாவ சக்தி உலகு. 16. ஆகாய பிருத்திவி சாதி பரியந்த வாக்கு வியாத்தி சக்தி உலகு. 17. வாயு பிருத்திவி சாதி பரியந்த பாத வியாத்தி சக்தி உலகு. 18. தேயு பிருத்திவி சாதி பரியந்த பாணிகி வியாத்தி சக்தி உலகு. 19. அப்பு பிருத்திவி சாதி பரியந்த குய்ய வியாத்தி சக்தி உலகு. 20. பிருத்திவி பிருத்திவி சாதி பரியந்த குதவி வியாத்தி சக்தி உலகு. 21. பிரகிருதி உபாதி பரியந்த வாக்கு வியாபக சக்தி உலகு. 22. பாத வியாபக சக்தி உலகு. 23. பாணி வியாபக சக்தி உலகு. 24. குய்ய வியாபக சக்தி உலகு. 25. பூத வியாபக சக்தி உலகு. அன்றி 1. வாக்காதி விசேட சக்தி உலகு. 2. குணசக்தி உலகு. 3. வர்ணசக்தி உலகு. 4. பரத்துவ சக்தி உலகு. 5. அபரத்துவ சக்தி உலகு. 6. பாவசக்தி உலகு. 7. நிமித்த சக்தி உலகு. 8. நிமித்த விசேட சக்தி உலகு. 9. உற்பவ சக்தி உலகு. 10. அதிகார சக்தி உலகு. 11. லய சக்தி உலகு. 12. உற்பவ அதிகாரலய அதிகரண சக்தி உலகு. 13. கரண சக்தி உலகு. 14. பருவ சக்தி உலகு. 15. கண்ம சக்தி உலகு. 16. உபகார சக்தி உலகு. 17. பிரேரக சக்தி உலகு முதலியவுங் கொள்க. 6. சவிகற்ப இச்சா ஞான கிரியாலேச ஏகதேச மூல மாயாந்தராங்க சாங்க சூக்கும சங்கற்ப விகற்ப சமவாய காரிய பௌத்திகோ பாங்கத்வார இந்திரிய அக்ரகண்ணியாங்க சாங்கத்வாதத்துவ அந்தக்கரண தத்துவ உலகு. 1. பௌத்திகாந்திர சாதாரண சங்கற்ப சமவாயத்துவ அந்தக்கரண ரூபசக்தி உலகு. 2. பௌத்திகாந்திர சாதாரண சங்கற்ப சமவாய சாத்திய அந்தக்கரண சொரூப சக்தி உலகு. 3. பௌத்திகாந்திர சாதாரண சங்கற்ப விகற்ப சமவாய சாத்திய அந்தக்கரண சுபாவ சக்தி உலகு. 4. புருட தத்துவ பரியந்த சாதி சாமானிய அந்தக்கரண வியாத்தி சக்தி உலகு. 5. வித்தியாதத்துவ பரியந்த உபாதி சாமானிய அந்தக்கரண வியாபக சக்தி உலகு. 6. விஷய பிரஞ்சா கிரகண்ய அந்தக்கரண விசேட சக்தி உலகு. 7. சங்கற்ப விகற்ப சாத்திய வன்னியாச அந்தக்கரண குணசக்தி உலகு. 8. சங்கற்ப விசித்திர சாத்திய அந்தக்கரண வர்ணசக்தி உலகு. 9. சங்கற்ப விசேடத்துவ அந்தக்கரண பரத்துவ சக்தி உலகு. 10. சங்கற்ப சாமானியத்துவ சாத்தியத்துவ அந்தக்கரண அபரத்துவ சக்தி உலகு. 11. சர்வ சங்கற்ப விகற்ப சாத்தியத்துவ அந்தக்கரண பாவசக்தி உலகு. இங்ஙனம் 1. அந்தக்கரண நிமித்த சக்தி உலகு. 2. அந்தக்கரண நிமித்த விசேட சக்தி உலகு. 3. அந்தக்கரண உற்பவ சக்தி உலகு. 4. அந்தக்கரண அதிகார சக்தி உலகு. 5. அந்தக்கரண லய சக்தி உலகு. 6. அந்தக்கரண உற்பவ அதிகரண சக்தி உலகு. 7. அந்தக்கரண உற்பவ கரண சக்தி உலகு. 8. அந்தக்கரண உற்பவ பருவ சக்தி உலகு. 9. அந்தக்கரண உற்பவ கன்ம சக்தி உலகு. 10. அந்தக்கரண உற்பவ உபகார சக்தி உலகு. 11. அந்தக்கரண உற்பவ பிரேரக சக்தி உலகு. 12. அந்தக்கரண அதிகார அதிகரண சக்தி உலகு. 13. அந்தக்கரண அதிகார கரண சக்தி உலகு. 14. அந்தக்கரண அதிகார பருவ சக்தி உலகு. 15. அந்தக்கரண அதிகார கன்ம சக்தி உலகு. 16. அந்தக்கரண அதிகார உபகார சக்தி உலகு. 17. அந்தக்கரண அதிகார பிரேரக சக்தி உலகு. 18. அந்தக்கரண லய அதிகரண சக்தி உலகு. 19. அந்தக்கரண லய கரண சக்தி உலகு. 20. அந்தக்கரண லய பருவசக்தி உலகு. 21. அந்தக்கரண லய கன்ம சக்தி உலகு. 22. அந்தக்கரண லய உபகார சக்தி உலகு. 23. அந்தக்கரண லய பிரேரக சக்தி உலகு.